ஒரு ஊரில் வந்து ஒரு சிறப்பான ஓவியர் இருந்தார். ஷார்ட்டாக முடிச்சிடுறேன், சரியா? ரொம்ப அருமையான ஓவியம் வரையக்கூடிய ஒரு ஓவியர். அவர் தன்னுடைய ஓவியங்களுக்கெல்லாம் வந்து நிறைய பாராட்டுகளை வாங்கியிருக்காரு, நிறைய பரிசுகளை வாங்கியிருக்காரு, நிறைய பதக்கங்களை வாங்கியிருக்காரு. ஸோ அவருக்கு ஒரு ஆசை, நம்மை ஊரை சார்ந்த மக்கள் என்னுடைய ஓவியத்தை மேலே என்ன மதிப்பு வச்சுருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஆசைப்பட்டு தன்னுடைய தாயிட்ட போய் கேட்குறாரு, அம்மா, நம்ம ஊரில் இருக்கிறவங்க எல்லாம் என் மேலேயும் என்னுடைய ஓவியத்தின் மேலேயும் எந்த மாதிரியான ஒரு மதிப்பும் மட்டும் மரியாதையும் வச்சுருக்காங்கன்னு நான் தெரிஞ்சுக்கணும், அதுக்கு என்ன பண்ணலான்னு. இப்போ தாய் வந்து அருமையான ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. உன்னுடைய ஒரு ஓவியத்தை நீ வரைஞ்சி தெருமுனையில் வச்சிரு, வச்சு அதில் ஒரு பேனாவும் வச்சிரு, இந்த ஓவியத்தில் தவறுகள் இருப்பின் நீங்கள் சுட்டி காட்டலாம் அப்படின்னு அதில் எழுதி வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பு மாதிரி சின்னதாக எழுதி வச்சிருக்கு. அழகாக ஒரு ஓவியம் வரைகிறாரு. ஓவியம் வரைஞ்சி தெருமுனையில் சாருக்கு பின்னாடி கொண்டு வச்சிடுறாரு. வச்சுட்டு அதில் அவர் சின்னதாக எழுதி வைக்கிறாரு, இந்த ஓவியத்தில் தவறுகள் இருப்பின் சுட்டி காட்டவும், இல்லைன்னா வட்டமிட்டு காட்டவும் அப்படின்னு சொல்லிட்டுன்னு. ஆளாளுக்கு வந்தவன் போனவன் நின்னவன் உட்கார்ந்தவன் எல்லாரும் சேர்ந்து ரவுண்டு போட்டு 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 எல்லா இடத்துலையும் குறைகள் தான், குறைகள் இல்லாமல் இல்லை. கண்ணை பார்த்தா கண்ணை குறை, காலை பார்த்தா காலை குறை, பாதத்தை பார்த்தா எல்லா இடத்துலையும் குறைகள். மாலு இதை சாயந்தரம் வந்து பார்த்துட்டு அப்படியே நொடிஞ்சு போயிட்டார் ஓவியர். என்னடா இது, ஜனாதிபதி அவார்டெல்லாம் கொடுத்தாங்க, புதின் கூட கூப்பிட்டாரு, புஷு கூட கூப்பிட்டாரு, இப்போ ட்ரம்ப் கூட கூப்பிட்டு அவார்டு கொடுத்தாரு, நம்ம ஆளுங்க இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டுன்னு. ஸோ நொடிஞ்சு போய் ரொம்ப சோகத்தில் உட்காந்துருக்காரு. திருப்பி அம்மா வராங்க, என்னப்பா ஆச்சுன்னுங்க பாரு, நான் காமிக்கிறாரு, உன் ஐடியா எப்படி ஒர்க் அவுட் ஆயிருக்கு பாரு, இனி எங்கேயாவது பூஜ்ஜியம் போடுறதுக்கு இடம் இருக்கா பாருன்னு. அப்போ தாய் திருப்பியும் ஒரு ஐடியா கொடுக்குறாங்க, இன்னும் ஒரு அழகான ஓவியம் வரைஞ்சி அந்த இடத்துல போய் அதில் பின் குறிப்பாக எழுதிக்கோ, இதில் தவறுகள் இருப்பின் சரி செய்யவும் அப்படின்னு சொல்லிட்டு, தவறுகள் இருப்பின் சரி செய்யவும் அப்படின்னு. அது நம்ம ஆளும் அதே மாதிரி அழகான ஒரு ஓவியத்தை வரைஞ்சி கொண்டு வச்சான். ஒரு ஆள் கூட சீன்றதுக்கு இல்லை. அப்படியே பார்த்துட்டு எல்லாம் ஓடி போயிட்டான். அப்படியே பார்த்துட்டு எல்லாரும் ஓடி போயிட்டான். நம்முடைய வாழ்க்கையிலும் யதார்த்தம் அப்படித்தாங்க. நீங்கள் ஏதாவது செஞ்சீங்கன்னா உங்களை வந்து வசைபாடுவதற்கு 100 பேர் இருப்பாங்க. ஆனால் நீங்கள் ஏதாவது ஒரு சின்ன தவறு செஞ்சிட்டீங்கன்னா, இல்லை ஒரு இடத்துல இந்த இடறி விழுந்துட்டீங்கன்னா, உங்களுக்கு தோளோடு தோள் நின்று தோள் கொடுத்து உங்கள் கூட டிராவல் பண்ணுறதுக்கு இந்த உலகத்தில் ஆட்கள் இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். ரொம்ப சுருக்கம், ரொம்ப குறைச்சல். அதனால் வாழ்க்கையில் எப்போவுமே குறை சொல்கிறவங்க, வசைபாடுறவங்க, உங்களை பின்னாடி குத்துறவங்க, முன்னாடி குத்துறவங்க, இவங்களை எல்லாத்தையும் வந்து நீங்கள் செட்டப் பண்ணாதீங்க. அவங்கள எல்லாத்தையும் விட்டுருங்க. யார் உங்களுக்கு துணையாக இருந்து நீங்கள் தவறு செய்யும் போதும், நீங்கள் கெட்டது செய்யும் போதும், நீங்கள் இடறி விழும் போதும் தோளோடு தோள் நின்று உங்கள் கூட டிராவல் பண்ணுவாங்கன்னு உங்களுக்கு நம்பிக்கை இருக்கோ அவங்க கூட டிராவல் பண்ணுங்க. இந்த இரவு இனிய இரவாகட்டும். மீண்டும் மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.